இமாச்சல் பிரதேஷ் வந்ததுமே செம குளிர் எடுத்துக்கிச்சுங்க. இப்போ தான் வந்து இறங்கணும் பஸ்ஸை விட்டு. ரொம்பவே குளிர் அதிகமாக இருந்துச்சா, நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டேன். பாப்பாவையும் கவர் பண்ணியாச்சு. கை க்ளோவ்ஸ் மட்டும் ஒன்று தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்று வாங்கின. ரேட்லாம் கம்மியாக தான் இருக்கும் இங்கே வந்துட்டாலே. ஜர்க்கிங் எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் பிரெட் ரோஸ்ட் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நேராக இங்கே வந்தோம். ஒரு தாத்தா தான் வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சூடாக வந்து சாப்பிட்டாலுமே வந்து நமக்கு சுடவே இல்லை. ஏன்னா வந்து குளிர் அந்த அளவுக்கு இருந்துச்சு. கையெல்லாம் ஐஸ் கட்டி மாதிரி இருந்துச்சு. டெல்லியில் வந்து அந்த அளவுக்கு குளிர் கிடையாது. ஆனால் இமாச்சல் பிரதேசில் பயங்கரமான குளிர். அந்த குளிரில் வந்து நம்ம வந்து ஒரு டூர் மாதிரி வந்தோன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து ஃபீல் பண்ணி எல்லாமே சாப்பிட்டோம். நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணோம் இந்த பிளேஸை. நாங்கள் ரெசார்ட்டுமே வந்து சூப்பரான ஒரு பிளேஸ் எங்களுக்கு வந்து புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லாம் பண்ணி பேக்கேஜ் பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர், பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு, நேம் சொல்லுங்களாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேங்க. இப்போ தான் நாங்கள் வந்து ரெசார்ட் வந்திருக்கோம். ஃபுல்லாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த அண்ணா எங்களை கைட் பண்ண வருவாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கள நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வர சொல்லிட்டோம். ஏன்னா ரொம்ப குளிர் அதிகமாக இருந்துச்சா, அதனால் இதுக்கப்புறம் தான் வந்து கிளம்பி போகணும் நாங்கள்.